தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அரசியல் அனாதையானார், அரசியல் அனாதையானார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சியில் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் காளியம்மாள். கட்சியை விட்டு விலகி ஆறு மாதம் ஆகிவிட்டது. அவர் எந்த அரசியல் கட்சியில் இணையப் போகிறார் என்று இதுவரை தெரியவில்லை. மீண்டும் தேர்தல் களத்தில், அரசியல் களத்தில் ஈடுபட போவதாக காளியம்மாள் அறிவித்துள்ளார். ஆனால் எந்த கட்சியில் இணைந்து செயல்பட போகிறார் என்று தெரியவில்லை. கட்சியிலிருந்து விலகியவுடன் சூட்டோடு சூடாக ஏதாவது ஒரு கட்சியில் இணைந்திருந்தால் அந்த கட்சியில் அவருக்கு முக்கிய பதவி கிடைத்திருக்கும். ஆனால் கட்சியை விட்டு விலகி ஆறு மாதமாக அமைதியாக இருந்துவிட்டு மீண்டும் அரசியலுக்கு திரும்புகிறார். அவரை கண்டுகொள்ள யாரும் இல்லை. அவரை கட்சியில் சேர்க்க எந்த கட்சியும் முன்வரவில்லை. திமுகவிடம் இவர் நடத்திய பேரம் திமுகவை தலைதெறிக்க ஓட வைத்து விட்டது. தமிழக வெற்றி கழகமோ காணாமல் போய்விட்டது. இந்த சூழ்நிலையில் எந்த கட்சியில் சேர்வது என்று தெரியாமல் காளியம்மாள் தவித்து வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் காளியம்மாள் குரல் ஒலிக்குமா என்பதே கேள்விக்குறியாக உள்ளது. அவர் அமைதியாக இருந்து விடுவாரோ, சமூக ஆர்வலராக மாறிவிடுவாரோ என்று அவருடைய ஆதரவாளர்கள் நினைக்கின்றனர். அவர் மீண்டும் அரசியல்வாதியாக களமிறங்குவாரா அல்லது சமூக ஆர்வலராக பயணிப்பாரா என்பது தெரியவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நெருங்குகிறது. காளியம்மாள் அரசியல் அனாதையாகியுள்ளார். எந்த கட்சியிலும் சேர அவரால் முடியவில்லை. எந்த கட்சியும் அவரை அணுகவும் இல்லை. அதே போன்று எந்த கட்சியில் சேர்வது என்ற முடிவுக்கும் அவரால் வர இயலவில்லை.